சொல்வார்கள். இப்போ இந்த வக்ஃப் என்ற இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் இன்றைக்கு நம் இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வண்ணமாக ஒரு மிகப்பெரிய கொடுமையான சட்டத்தை நமக்கு மத்தியில் இன்றைக்கு அது அமல் செய்யப்பட்டிருக்கிறது. கொடுமையிலும் கொடுமை என்னன்னா, நம்ம சமுதாயத்திற்கு வக்ஃப் என்று சொன்னால் என்னவென்று தெரியவில்லை. அது ஒரு குறையாக இங்கு நாம் சொல்லவில்லை, இன்னமும் நாம் அறியாமலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிறைய இஸ்லாமியர்கள் சட்டம் பாஸ் செய்யப்பட்டதற்கு பின்னாலும் கூட அந்த வக்ஃபினுடைய வீரியத்தை விளங்காமல் ஒரு பொதுபோக்காக, ஒரு அசட்டையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வக்ஃப் என்ற இந்த செயல் இஸ்லாத்தில் எதற்கு இவ்வளவு உன்னதமாக பேசப்படுகிறது? அரசாங்கத்தால் கவனம் ஈர்க்கப்பட்டு இந்த வக்ஃபினுடைய சொத்தை அது பராமரிப்பதற்கு இப்படி நவீன சட்டங்களை கொண்டு வருவதற்கு காரணம் என்ன? இஸ்லாத்திலே வக்ஃபு ஏன் இவ்வளவு உயர்வாக பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், அது ஒரு உன்னதமான அமல். தொழுகை, நோன்பு, இதர அமல்கள்லாம் இருக்குல்ல, அது போல வக்ஃபு என்ற இந்த ஒரு அமல் இது ஒரு உன்னதமான அமல். எந்த அடிப்படையில் உன்னதமான அமல் என்றால், ஒரு முஸ்லிம், செல்வம் படைத்த ஒரு முஸ்லிம் தான் வாழும் பொழுதே தன்னுடைய சொத்தில் மூன்றில் ஒரு பங்கை தான் மரணித்ததற்கு பின்னால் தன்னுடைய கபருக்கும் அந்த நன்மை வந்து சேர வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் ஒரு இஸ்லாமிய செல்வம் படைத்த ஒரு முஸ்லிம், அல்லது 800 ஆண்டு காலமாக ஆட்சி செய்த மன்னர்கள், அல்லது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பெரும் பெரும் மால்தார்களாக வலம் வந்த செல்வம் படைத்தவர்கள் எல்லாம் வாழும் காலத்திலேயே தன் மௌத்துக்கு பின்னால் நன்மை வேண்டும் என்ற ஒரு உன்னதமான எண்ணத்தில் தான், ஒரு தூய்மையான வடிவத்தில் தான் இந்த வக்ஃப் என்ற இந்த அழகிய வடிவமான இந்த செயலை காலங்காலமாக பின்பற்றி கொண்டு வரப்படுகிறது. முகலாயர் மன்னர்கள் அல்லது இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் அல்லது செல்வம் படைத்தவர்கள் இவர்களிடத்திலிருந்து இந்த வக்ஃபு துவங்கப்படவில்லை. பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த வக்ஃபை நாம் எங்கிருந்து துவங்கப்பட்டது என்று நாம் அலசி ஆராய்கின்ற பொழுது, இந்த வக்ஃபு என்ற இந்த வார்த்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து துவங்கப்பட்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், குர்பானியுடைய நாட்களில், துல்ஹஜ் பிறையுடைய நாட்களில் குர்பானியினுடைய அந்த அமல்கள் எல்லாம் எப்படி நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழிகளிலிருந்து நமக்கு கிடைக்கப்பெற்றதோ, அது போன்றுதான் வக்ஃபு என்ற இந்த சொல்லை, வக்ஃபு என்ற இந்த உன்னதமான அமலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திற்கு முன்னுதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து எடுக்கப்படுகிறது. சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே இந்த வக்ஃபு தூவிய முதல் விதை ஹஜ்ரத் இப்ராஹிம். இப்ராஹிம் நபி எப்படி இந்த